அப்ரூவ் பண்ணியிருக்காங்களோ அவர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். கணிசமான அளவுக்கு முஸ்லிம்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் அதில் பங்கு கொண்டார்கள்.
சார், இப்ப வக்ஃபு வாரியம் வந்து நிர்வாக ரீதியான சில செயல்பாடுகள்ல பிரச்சனைகள் எழுது, அதெல்லாம் முழுமையாக ஒழுங்குபடுத்துறதுக்காகத்தான் நாங்க இதெல்லாம் கொண்டு வரோம்னு சொல்லி ஒரு வாதம் முன்வைக்கிறோம்.
அது தவறான வாதம். காரணம், வக்ஃப் வாரியத்திற்கான அனைத்து உரிமைகளையும் தரக்கூடிய அனைத்து உரிமைகள்ங்கிறதையும் நான் வந்து அதுக்கு விளக்கமா சொல்ல விரும்புறேன். 40வது பிரிவு, அந்த 40வது பிரிவை முழுமையாக இந்த திருத்த சட்டத்துல எடுத்துக்கிறாங்க. அந்த 40வது பிரிவு வந்து என்னன்னா, ஒரு வக்ஃபு, ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய ஒரு உரிமை இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய 1995 வக்ஃபு சட்டத்துல இருக்கு. அப்படி தீர்மானிக்கும் போது வெறுமனே வாரியத்தினுடைய கூட்டத்தை நடத்தி தீர்மானிப்பதல்ல, அதற்கென்று சில முறைகளை இந்த 95 சட்டமே சொல்கிறது. அதற்கான எப்படி ஆய்வு செய்ய வேண்டும், எப்படி வந்து அறிக்கைகளை வாங்கணும், அந்த அறிக்கைகள் வந்து அரசுக்கு செல்ல வேண்டும், சர்வே கமிஷனரை வைத்து, சர்வே கமிஷனர் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அரசாங்கத்தினுடைய அதிகாரி, அவர் சர்வே செய்யணும். அதற்கு பிறகுதான் வக்ஃபு வாரியம் வந்து இது வக்ஃபு சொத்தா அல்லவா என்பதை தீர்மானிக்க வேண்டும். அப்படியே வக்ஃபு வாரியம் தீர்மானித்த பிறகு அதில் சர்ச்சை வந்தாலும் கூட government will have overriding effect, அதாவது அரசு அதையும் மீறி ஒரு நடவடிக்கை எடுக்கலாங்கிறது 1995 சட்டத்திலே இருக்கு. எனவே இந்த உரிமை அனைத்தையுமே பறிக்கக்கூடிய வகையில இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதுல மாற்று கருத்து இல்லை. 1995 சட்டமும் சரி, அந்த சட்டமும் கூட ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி, நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு தந்த பரிசீலனையினுடைய அடிப்படையில அந்த சட்டம் இயற்றப்பட்டது. அதற்கு பிறகு 2013ல மீண்டும் வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதற்கும் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி இந்தியா முழுவதும் பயணம் செய்து ஆய்வு மேற்கொண்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்ப இருக்கக்கூடிய சட்டம் முழுமையாக அனைத்து தரப்பினர்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த சட்டம் என்பது தேவையில்லாத ஒண்ணு. ஒரு முரண்பட்ட சட்டமாக இது இருக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து என்னவென்றால், இந்த வக்ஃபுக்கு யாராவது ஒருவர் சொத்தை வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் அவர் 5 ஆண்டு காலம் பிராக்டிசிங் முஸ்லீமாக, இஸ்லாத்தை செயல்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த பிராக்டிசிங் முஸ்லீம்னா என்ன டெபினிஷன்? அவர் தாடி வச்சிருக்கணுமா, தொப்பி வச்சிருக்கணுமா, அல்லது 5 வேளை தொழுகணுமா? இது யார் அதற்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க? இது இல்லை. ஆனா சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில்ல 2 அடுக்காக வக்ஃபு நிர்வாகம் இருக்கின்றது. மத்திய வக்ஃபு கவுன்சில் இருக்கிறது. அதுக்கு 23 பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அந்த 23 பேர்ல குறைந்தபட்சம் 2 பேர் முஸ்லீம் அல்லாதார்களாக இருக்க வேண்டும் சொல்லுது. ஆனால் அந்த விதிமுறைகளை பார்க்கும்போது ஏறத்தாழ அதுல வந்து 13 பேர், 56 விழுக்காடு முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம் சொல்றாங்க. முஸ்லீம் அல்லாதார்கள் வக்ஃபு செய்யலாம், வக்ஃபுக்கு நன்கொடை அளிக்கலாம் என்று சொல்லக்கூடிய பிரிவை நீக்கிவிட்டார்கள். ஆனால் வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில், அது சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சிலாக இருந்தாலும் சரி அல்லது மாநில வக்ஃபு வாரியமாக இருந்தாலும் சரி, அங்கே முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம்னா இது எந்த அளவுக்கு முரண்பாடுகளுடைய ஒரு மொத்த வடிவமாக இந்த வக்ஃபு சட்டம் மசோதா இருக்கின்றது என்பதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன்.
சார், இப்போ வக்ஃபோட செயல்பாடு எப்படி இருக்கு சார் மக்களுக்கு? குறிப்பா வந்து அதைத்தான் அவங்க முன்வைக்கிறாங்க. சொத்துக்கள் வந்து நிறைய இருக்கு, அது வந்து ஒரு தனிப்பட்டவங்களே பயன்படுத்திக்கிறாங்க, உறுப்பினர்களுக்குள்ளான ஒரு செயல்பாடு இருக்கு. மக்களுக்கு அது என்ன மாதிரி பயணிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க வக்ஃப் வாரியம்?
அதாவது எல்லா இடங்களிலும் முறைகேடுகள் இருக்கும், அதே போல இங்கேயும் முறைகேடுகள் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அந்த முறைகேடுகளை தடுக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம், ஒரு கட்டமைப்பு இந்த வக்ஃபு சட்டத்தில் இருக்கு. உதாரணமாக யாராவது முறைகேடு செஞ்சாங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த சட்டத்துல வழிவகுக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஒருவர் வக்ஃபு சொத்தை ஆக்கிரமித்தார், அவருக்கு 2 ஆண்டுகள் கடுங்காவல், அதாவது பிணையில் விட முடியாத கடுங்காவல் தண்டனை 2 ஆண்டுகளுக்கு தரப்படும் என்று இப்போது இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்தில் இருக்கு. ஆனா மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்துல அந்த பிணையில் வரக்கூடிய வகையில் மாற்றி ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட், கடுங்காவல் தண்டனைங்கிற அந்த வாசகத்தை திருத்தினார். எனவே வந்து வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிப்பதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.
ஆமா.